அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது குரு சிஷ்யன். இந்த குரு சிஷ்யன், குருவுக்கும் அவர்கிட்ட இருக்கக்கூடிய மாணவர்களுக்குமான ஒரு உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறோம் சொல்லலான்னு இருக்கிறேன். விவேகானந்தர் அவரை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட நான் உங்ககிட்ட சீடனாக சேரணும், என்னை சேர்த்துக்குங்க அப்படின்னு போய் அவர் கேட்டது. அப்படி என்னப்பா உனக்கு அவசியம் வந்தது நீ சீடனாக சேர்ந்துக்கிறதுனா? இல்லை, எனக்கு உங்களை பிடிச்சிருக்குது, எனக்கு நான் உங்ககிட்ட சீடனாக சேரணும் அப்படின்னு அவர் கேட்கும்போது, சரி நான் ஒரு வேலை செய்கிறேன், அதை நீ செஞ்சு முடிச்சிட்டின்னா உன்னை நான் சீடனாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னாராம். சொல்லுங்கள் ஐயா அப்படின்னா. உடனே என்ன பண்ணாராம், பக்கத்தில் இருந்தவர் கூப்பிட்டு ஒரு சின்னதாக ஒரு வெள்ளை கட்டி எடுத்துன்னு வர சொல்லி நாக்கை நீட்டு அப்படின்னு சொல்லி விவேகானந்தன் நாக்கை நீட்டி அந்த நாக்கு மேலே அந்த வெள்ளை கட்டியை வச்சுட்டார், சின்ன கட்டியை. நான் சொல்கிற வரைக்கும், நான் கூப்பிட்ற வரைக்கும் அந்த வெள்ளை கட்டியானது உன் நாக்கில் கரையாமல் அப்படியே இருக்கணும், அப்படி இருந்துச்சுன்னா நான் உன்னை சிஷ்யனாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். கொஞ்ச நேரம் கழித்து அவர் ராமகிருஷ்ணரை வந்து வந்து பார்த்தா அவர் விவேகானந்தருடைய நாக்கில் அந்த வெள்ளை கட்டி கரையாமல் அப்படியே இருந்திருக்குது. சரி, உன்னை நான் சீடனாக சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிட்டாராம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், உமிழ்நீர் சுரந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நாக்கின் மேலே ஒரு வெள்ளைக்கட்டியை வச்சா எப்படி அந்த வெள்ளைக்கட்டி கரையாமல் இருக்கும்? யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லார் வாயில் வச்சாலும் அது கட்டி கொஞ்ச நேரத்தில் கரையை தான் செய்யும். ஆனால் விவேகானந்த நாக்கு மேலே வச்ச அந்த வெள்ளைக்கட்டி கரையில. ஏன்னா அவருடைய நோக்கம் எல்லாம் வந்து அந்த வெள்ளைக்கட்டி மேலே கிடையாது, குருவுக்கிட்ட சிஷ்யனாக சேரணும் சேரணும் சேரணுங்கிற அந்த ஒரே நினப்பில் தான் அவர் இருந்தார். அவர் கண்ணுக்கோ அவருடைய நினைவிலேயோ அந்த வெள்ளைக்கட்டியானது வரவே இல்லை. அவர் நினைவிலேயோ அல்லது உணர்விலேயோ வெள்ளைக்கட்டி வந்திருந்தா அது எப்போவோ கரைஞ்சி போயிருக்கும். இதுதான் ஒரு சிஷ்யனாக சேர்றதுக்கு உண்டான ஒரு திறமையை சோதிக்கிற முறைன்னு அவர் செஞ்சார். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அவர் சீடராக இருந்தார். இதை பற்றி எல்லாமே உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருவை மிஞ்சிய சிஷ்யன் அல்லது குருவுக்கு மிஞ்சின சிஷ்யன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு பழமொழி. குருவுக்கு மிஞ்சின சிஷ்யன்னா குருவை விட மிஞ்சி போயிட்டான்னு அர்த்தம் கிடையாது. குருவுக்கு மிஞ்சிய எந்த குருவுமே வந்து அவருக்கு தெரிஞ்ச அத்தனை கலைகளையும் சொல்லி கொடுத்துட மாட்டாராம். ஏன்னா சொல்லி கொடுத்துட்டு அவர்கிட்டே அந்த வேலையை காமிச்சாலும் காமிச்சிருவாங்க. அதனால் ஒரே ஒரு கலையை மட்டும் அவர் வேறு யாருக்குமே சொல்லி தர மாட்டாராம். அந்த மாதிரி ஒரு குரு என்ன பண்ணார், தன்னுடைய சீடர்கிட்டலாம் இருக்க சீடர்களை எல்லாம் கூப்பிட்டு, நாளைக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான சோதனை வைக்க போகிறேன். அந்த சோதனையில் யார் வெற்றி பெறுகிறீர்களோ அவர்களுக்குத்தான் அந்த கடைசி வித்தையை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாராம். சரிங்க குருவேன்ட்டாங்க. சரி, அதுக்கு இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, இந்த காட்டுக்குள்ளே போங்க, அவங்கவுங்களுக்கு கிடைச்ச தேள், பல்லி, பூரான், பாம்பு என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் அது நீங்கள் கொண்டு வந்தாலும் சரி, கொண்டு வந்தாலும் சரி, நீங்கள் எடுத்துன்னு வாங்கன்னு சொன்னாராம். இவங்க தலையை சொரிஞ்சுக்கினே போனாங்க. இவர் எதுக்கு இதெல்லாம் இந்த வித்தையை கற்றுக் கொடுக்குறேன்னு சொன்னார், இது எதுக்கு இந்த ஊர்வன உயிர் உயிரினங்கள் எல்லாம் புடிச்சுன்னு சொல்கிறான்னு புரியாமல், சரி குரு சொல்கிறாரு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போய் காட்டில் போய் அவங்க அவங்களுக்கு கிடைச்சது தேள், பூரான், பாம்பு, பல்லின்னு எல்லாத்தையும் ஆளுக்கு ஒன்றா கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து குருவே கொண்டு வந்துட்டு என்ன பண்ணிட்டோன்னு கேட்டார். ஒன்றில் ஒரு பானை எடுத்துன்னு வாங்க, எல்லாத்தையும் அந்த பானைக்குள்ளே போடுங்க அப்படின்னு சொன்னார். சரி, எல்லோரும் பானைக்குள்ளே போட்டுட்டு அதில் நல்லா தண்ணி ஊற்றுங்க அப்படின்னாரு. தண்ணி ஊற்றிட்டாங்க. ஒரு மேலே ஒரு மூடி போட்டு மூடுங்க அப்படின்னு சொன்னார். மூடிட்டாங்க. மூடிட்டீங்களா? சரி, எல்லோரும் போய் நீங்கள் படுங்க. நாளைக்கு இந்த பானையில் இருக்கிற தண்ணி தான் வந்து உங்கள் எல்லாருக்கும் நான் கொடுக்க போகிறேன். அதுக்கு பிறகு தான் அந்த வித்தியை நான் கற்றுக் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாராம். ஐயா சரிங்க ஐயான்னு சொல்லிட்டு படுத்தவங்க தான். காலையில் குரு எழுந்து பார்க்குறாரு, ஒரே ஒருத்தன் மட்டும் உட்காந்துன்னுக்குறான். மற்றவங்களாம் எங்கே போயிட்டாங்கன்னு கேட்டால், ஐயா தெரியாதுங்க ஐயா, நானும் தூங்கியிருந்தேன் அண்ணன், சரின்னு நீங்கள் சொன்னீங்களேன்னு நான் மட்டும் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். நீ தான் எனக்கு சிஷ்யன், உனக்கு தான் அந்த கடைசி கலையை நான் சொல்லித்தர போகிறேன். இதுதான் குருவுக்கு மிஞ்சின ஒரே ஒரு சிஷ்யன். அவன் மற்றவங்களாம் என்ன நினச்சாங்கன்னா, இதில் இருக்கிற ஒரு பாம்பு பல்லி பூரான் தேள் மாதிரி எல்லாம் மொத்தம் விஷமாக மாறி இருக்கு. அந்த விஷத்தை கொடுத்து நாம் சாவத்தை விட நம்ம விட்டா போதும், உயிரோட போதும்னு சொல்லிட்டு வித்தியாவது கலையாவதுன்னு ஓடிட்டாங்க. ஆனால் இவன் என்ன பண்ணான், நிச்சயமாக குரு நமக்கு கெடுதலான ஒரு விஷயத்தை செய்ய மாட்டார், உயிருக்கு ஆபத்தான ஒரு விஷயத்தை அவர் நமக்கு தரமாட்டார். அவர் சொல்கிறாருன்னா அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஆகவே அதுக்கு இருந்து கடைசி வரைக்கும் நம்ம பார்த்துட்டே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் உட்கார்ந்ததுனால தான் அவன் தான் குருவுக்கு மிஞ்சிய சிஷ்யன். அவனுக்கு தான் அந்த கடைசி கலையை அவர் கற்றுக் கொடுத்து அனுப்பினார். இதுதான் ஆசிரியர்கள் சரி மாணவர்கள்கிட்ட கடைசி வரைக்கும் ஆசிரியர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு நடக்கணும். கண்டிப்பாக ஆசிரியர்கள் யாருமே மாணவர்களுக்கு கெடுதல் நினைக்க மாட்டார்கள். மாணவர்களுடைய வளர்ச்சியிலும் சரி, வளர்ந்து போன மாணவனையும் பார்த்து பொறாமைப்படாதவர்கள் ஆசிரியர்கள் மட்டும்தான். ஆகவே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.